வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல manaiyadi sastahram Ep-3 சுவரின் உயரம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ ஜென்ரலாக நம்ம இன்ஜினியர் சைடில் ப்ராக்டிஸில் இருக்கிற அளவுகளில் வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட் இருக்கிற மாதிரி அளவுகளில் தான் வச்சு எல்லாருமே ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் நாங்களும் பண்ணுறோம். ஸோ என்னென்ன அளவு நாங்கள் செவரோட உயரம் வச்சா பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே மனையடி சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட எண்கள் தானுங்க. அதுக்கான பெனிஃபிட் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் வீடியோவும் போட்டிருக்காங்க. அளவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, உயரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காங்கிரீட்டுக்குள்ள இருக்கிற உயரம் தான். வீடுக்குள்ள போய் அதனுடைய ஹைட்டை தான் மென்ஷன் பண்ணி நம்ம இதை சொல்றதுங்க. ஸோ ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 6 அடி, 8 அடி, 10 அடி, 11 அடி இந்த மாதிரி அளவுகளில் வந்து ஒரு நார்மல் ரெசிடென்சியல் வீடு இருக்கும். 6 அடி எங்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு ஏறுற பக்கமெல்லாம் 6 அடி அந்த செவருடைய ஹைட்டு, அந்த காங்கிரீட் ஃப்ளோருக்கு கீழே இருக்கிற ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஹைட்டு 6 அடி நமக்கு கிடைக்குங்க. 8 அடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அவுட்ரு பாத்ரூம்லாம் ஃப்ரேம் பண்ணுறது இந்த 8 அடி அந்த உள்கூடுடைய உயரம், செவரோட உயரம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 6 அடி கொடுத்தோம்னா நன்மை விளையும், நிம்மதி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 7 அடியில பார்த்தீங்கன்னா வறுமை ஏற்படும். ஸோ அதனால 7 அடியில யாருமே அந்த அளவுக்கு மென்ஷன் பண்ணி செவுரு வைக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 அடி சகல நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து 9 அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 10 அடி வந்து பார்த்தீங்கன்னா மேன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக எல்லாத்தோடைய வீடுமே பார்த்தீங்கன்னா 10 அடி, 10.25 அடி, 11 அடி அப்படிங்கிற அளவுகள்ல தான் இருக்கும். நாம 11, 12, 13 கூட கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோய்களால் பெரிய தாக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து 14 அடி அப்படின்னு பார்த்தோம்னா எளிமையான வாழ்க்கை நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15 அடியில நாம இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நிம்மதி என்பது இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ராக்டிக்கலா வந்து இல்லை. பட்டு சில இடத்துல வந்து நம்ம ஹை ரூஃப் கான்செப்ட் நம்ம போகும்போது நமக்கு இந்த மாதிரி அளவுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 2 ஃப்ளோர் வரும்போது கீழே 10 அடி மேலே 10 அடி அப்படிங்கும்போது அந்த இடம் வந்து ஹை ரூஃப்ல வரும்போது குறைஞ்சது 20 அடி அல்லது 21 அடி, 22 அடி இந்த மாதிரி அளவுகள்ல நமக்கு போகுங்க. ஸோ அப்போ இந்த 14, 16, 17 அப்படிங்கிற அளவுகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அதனால அதை நம்ம விட்டுறலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20 அடின்னு பார்த்தீங்கன்னா 20 அடியில வந்து சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஹை ரூஃப் போகும்போது நம்ம கண்டிப்பாக அந்த உள்ள இருக்கிற செவருடைய உயரம் வந்து 20 அடியில் இருக்கிற மாதிரி நம்ம இன்ஷூர் பண்ணிக்கணும். 21 அடியும் போய்க்கலாம். ஏன்னா கீழேயும் 10.25 மேலே 10.25 போகிறதுனால நமக்கு 20.5, 21 அந்த மாதிரி தான் வரும். ஸோ 21 அடியிலேயே நமக்கு யோகம் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 22 அடி அப்படின்னு போட்டோம்னா கௌரவம் புகழ் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 23 அடின்னு பார்த்தீங்கன்னா நன்மை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 24, 25, 26 இதெல்லாமே நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 27, 28 வந்து பணம் பெருகும்னு சொல்லியிருக்காங்க. 29, 30 அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுகளில் வந்து வீட்டோட உயரம் வந்து வச்சு செவரோட உயரம் வந்து வச்சு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மனையடி சாஸ்திரத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ப்ராக்டிக்கலாக நமக்கு ப்ராக்டிஸில் தான் இருக்குது. பெரும்பாலான ரெசிடென்ஷியல், காமன் ரெசிடென்ஷியலில் வந்து இந்த மாதிரி அளவுகளில் தான் பண்ணுறாங்க. ஒன்று 10 அடி உயரம் இருக்கும், இல்லை 10.25, இல்லை 11 இருக்கும். அவுட்ரு பாத்ரூம் 8 அடி இருக்கும், இல்லைன்னா 6 அடியில் வந்து படிக்கட்டுகள் அமைச்சிருப்பாங்க. மிட்லாண்டிங் வந்து 6 அடியில் அமைஞ்சிருக்கும். இதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே நமக்கு இல்லைங்க. மேக்ஸிமம் ப்ராக்டிஸில் இருக்கிற அளவுகள் தான், எந்த ஒரு இதுவுமே இல்லை. பட் ஒரு அவேர்னஸ் தான் உங்களுக்கும் இந்த இதெல்லாம் நம்பர் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அடுத்து பிளான் பண்ணும்போது ஹை ரூஃப்லாம் போகும்போது இந்த நம்பருக்குள்ள இருந்தால் பெனிஃபிட். ஸோ அந்த நம்பருக்கு படி பிளான் பண்ணி நம்ம வீடு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.